வணக்கங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தம்பியோட பேர் வந்து பிரசாந்த். அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் மல்லிகா. ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா உதகமண்டலம். நட்சத்திரம் வந்து அஸ்தம் ஒன்றாவது பாதம். ஜென்ம ராசி கன்னி. ஜென்ம லக்கணம் பார்த்தீங்கன்னா விருச்சிகங்க. இவங்க கொங்கு நாடார் வேந்த கூட்டம் சார்ந்தவங்க. குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா கரிவரதராஜ பெருமாள், புளியம்பட்டிங்க. பாருங்க, தம்பி இப்படி தான் இருக்காவே. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து எல்ஐசி ஆஃபீஸ், அம்மா இல்லத்தரசிங்க. உடன்பிறப்பு வந்து அக்கா ஒன்று சுபாங்க. படிப்பு வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னா mobile sales and service shop. சம்பளம் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய். இப்போ இருக்கிறது சீனிவாசபுரங்க. இப்போ இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், அதாவது செவ்வாய் இருக்குங்க. செவ்வாய் வந்து எட்டில் செவ்வாய் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight நைனுங்க. திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு உண்டான ஒன் சைடு ஃபீஸை நீங்கள் வாங்கிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நீங்கள் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கலாங்க. வாழ்க வளமுடன்.